தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க அமோக வெற்றி பெற்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்பார் என பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் மூலம் உறுதியாகியுள்ளதை பொறுத்துக்கொள்ள முடியாத திமுகவினர் தோல்வி பயம் காரணமாக பல்வேறு இடங்களில் வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டுள்ளனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே வாழப்பாடியில் அ.இ.அ.தி.மு.க நகர செயலாளரின் வீட்டை முற்றுகையிட்டு தி.மு.க குண்டர்கள் நடத்திய கொலைவெறி தாக்குதலில் அவரது தந்தை பரிதாபமாக உயிரிழந்துள்ள சம்பவம் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சூறாவளி தேர்தல் பிரச்சாரம் மற்றும் தேர்தல் அறிக்கையின் சிறப்பு அம்சங்களால் மீண்டும் அ.இ.அ.தி.மு.க தலைமையிலான ஆட்சி தமிழகத்தில் அமைவது உறுதி என பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் நாள்தோறும் உறுதிபட தெரிவித்து வருகின்றன. இதனால் கிலியடைந்துள்ள திமுகவினர் பல்வேறு இடங்களில் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்கள் மற்றும் கழகத்தினர் மீது வன்முறைகளை கட்டவிழ்த்து விடும் சம்பவங்களும் நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்கியுள்ளன. மேலும் அ.இ.அ.தி.மு.கவினர் பணம் பதுக்கி வைத்திருப்பதாகவும் பொய் பிரச்சாரம் மேற்கொண்டு தேர்தல் அதிகாரிகளை அலைக்கழித்து வரும் திமுகவினர் பொது அமைதிக்கும் இடையூறு விளைவித்து வருகின்றனர். அதன் உச்சமாக சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள வாழப்பாடியில் அ.இ.அ.தி.மு.க நகர செயலாளர் திரு சிவக்குமார் பணம் பதுக்கி வைத்திருப்பதாக கூறி திமுகவை சேர்ந்த குண்டர்கள் அவரது வீட்டை நேற்று இரவு முற்றுகையிட்டு மிரட்டல் விடுத்தனர். அது மட்டுமின்றி சிவகுமாரின் தந்தை திரு நாகராஜ் மீதும் தி.மு.க குண்டர்கள் கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். இதில் படுகாயமடைந்த அவரை மருத்துவமனைக்கு எடுத்து செல்ல முயன்ற போதும் திமுகவினர் துளியும் மனிதாபிமானமின்றி சாலை மறியலில் ஈடுபட்டதால் நாகராஜ் அதே இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார்.
வாழப்பாடியில் திராவிட முன்னேற்ற அராஜக செயல் இன்றைக்கி உச்சக்கட்டத்தை அடைஞ்சி பேரூராட்சி கழக செயலாளருடைய அவருடைய தந்தையை வந்து அவங்க வீட்டில் வந்து உள்ளே பூந்து அடித்து அவரை வந்து ம ம- மருத்துவமனை கொண்டு செல்வது கூட வழி இல்லாமல் அவங்கள வீட்டை வந்து கோமம் பண்ணி அவங்கள தடுத்து அவருடைய உயிர் போகிறதுக்கு இன்றைக்கி காரணமாக திமுககாரங்க அடித்து கொன்னுட்டாங்க. இந்த நிலைப்பாடுகள் வந்து அஹ், கண்டிக்கத்தக்கது. திமுக ஒன்றிய செயலாளர் சக்கரவர்த்தியுடைய தலைமையில் பே பேரூராட்சி செயலாளர் பி சி செல்வம், கமல்ராஜா, இவன் மேலும் நூறு பேர் கொண்ட கு கும்பல் வந்து ரவுடி பண்ணி தேர்தல் நேரத்திலே இப்போ இவளுடைய அராஜகம் நீடிக்கும் போது இவருடைய நிலைப்பாடுகள் என்னன்னு மக்கள் யோசிக்கணும். இதுக்கு வந்து காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது அஹ், கொலை வழக்கை பதிவு செய்து அவர்களை அஹ், அஹ், கைது செய்து அஹ், உத்தரவிட ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திமுக ஒன்றிய செயலாளர் தலைமையில் நூத்தி ஐம்பது ரவுடிகள் அவர் வீட்டிலே புகுந்து அவர் நகைக்கடை தொழில் செய்து வருகிறார். அவர் நகைகளை கொள்ளையடிப்பதற்காகவும் அவர் வீட்டிலே அத்துமீறி உள்ளே நுழைந்து அவருடைய அப்பாவை தாக்கி இன்றைக்கு அந்த நகரச் செயலாளருடைய அப்பா அவர்கள் இறந்தது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வதில்லாமல் இன்றைக்கு தி.மு.க அராஜகத்தில் தேர்தல் நேரத்திலே கட்டவிழ்த்துவிட்டு இருக்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் அத்தனை பேத்துக்கும் இன்றைக்கு தெரியும், இது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தேர்தல் மாண்புமிகு அம்மா அவர்கள் வெற்றி பெற்று விடுவார் என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை அதை பொறுக்காமல் இன்றைக்கு கழக தோழர்களை காட்டு மிராண்டித்தனமாக இன்றைக்கு மிரட்டுவதும் அடித்து துன்புறுத்துமாக திமுகவை கட்டவிழ்க்கப்பட்ட ரவுடிகளாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்ட திமுகவினரை கைது செய்ய வலியுறுத்தி சேலம் புறநகர் மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவைச் செயலாளர் திரு இளங்கோவன் தலைமையில் அ.இ.அ.தி.மு.க.வினர் ஏராளமானோர் வாழப்பாடி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு நள்ளிரவிலிருந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட பைக்காரா பகுதியைச் சேர்ந்த ஜவுளி வியாபாரியை தாக்கிய திமுகவினர் அவருடைய வாகனத்தில் இருந்த பணத்தை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். மேலும் சுப்பிரமணியபுரம் காவல் நிலையத்திற்கு சென்று காவல்துறை அதிகாரிகளையும் திமுகவினர் மிரட்டியுள்ளனர். அ.இ.அ.தி.மு.க மாமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான கடையில் பணம் இருப்பதாக கூறி திமுகவினர் அத்துமீறி கடையில் நுழைந்து பொருட்களை அடித்து நொறுக்கினர். தேர்தல் நடவடிக்கைகளை சீர்குலைக்கும் வகையில் திமுகவினரின் வெறியாட்டத்திற்கு பொதுமக்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
தி.மு.க மற்றும் கம்யூனிஸ்டுக்காரங்க பிஜேபியினுடைய தவறுதலான பொய்யான புகார்களை நம்பி அவங்க அதிமுகவினுடைய முக்கிய பிரமுகர்களை வீடுகளை சோதனை செய்கிறது, கவுன்சிலர்களை வீடுகளை சோதனை செய்கிறது, இது போன்ற தவறான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் நடைபெற்று நடந்துருக்கு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூரை அடுத்த முகப்பேரில் வசிக்கும் அ.இ.அ.தி.மு.க பிரமுகர் திரு சுதாகர் என்பவரது வீட்டில் ஏழு கோடி ரூபாய் பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அம்பத்தூர் காங்கிரஸ் வேட்பாளர் திரு அசன் மௌலானா மற்றும் திமுகவை சேர்ந்த ஏராளமானோர் தேர்தல் அதிகாரிகளிடம் புகார் வழங்கினர். மேலும் திரு சுதாகரின் வீட்டிற்குள் அவர்கள் அத்துமீறி நுழைந்து கொலை மிரட்டலும் விடுத்துள்ளனர். இது தொடர்பாக அ.இ.அ.தி.மு.க சுதாகர் ஜே ஜே நகர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். அதன் பேரில் காங்கிரஸ் வேட்பாளர் உள்பட பலர் மீது கொலை மிரட்டல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
வெள்ளிக்கிழமை இரவு ஒரு ஒம்பது நாற்பத்தஞ்சு மணி இருக்குங்க. ஒரு கிடு கிடுகிடுன்னு ஒரு இரநூறு பேருங்க ஒவ்வொரு வீடா நுழைஞ்சு நுழைஞ்சு போய் ஒவ்வொரு வீட்டு மொட்டை மாடியிலையும் தூங்குறவங்களெல்லாம் குச்சியால அடி பெரிய குச்சி எடுத்துட்டு போய் இங்க பணம் பட்டுவாடா நடக்குது, பணம் பட்டுவாடா நடக்குதுன்னு ஒவ்வொரு வீடா தாண்டி தாண்டி போய் ஒரே கோஷம் விட்டுட்டு பக்கத்தெருவில் போயிட்டு சும்மாவே சத்தம் போட்டு ஏதோ பணத்தை கண்டுபிடிச்ச மாதிரி ஒரே ஓவரா சத்தம் போட்டுங்க. அன்னைக்கு நைட்டு இரவு ஃபுல்லா ஒருத்தரை கூட தூங்க உள்ளங்க. ஒரு நாலஞ்சு தெரு மக்கள் எல்லாம் வெளியில நிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு அராஜகம். இவங்க இன்னும் ஆட்சிக்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா என்ன மாதிரி அராஜகம் பண்ணுவாங்கன்னு நீங்க நீங்களே சிந்திச்சு எல்லாம் செயல்படணுங்க.
தி.மு.க ஆளுங்களும் காங்கிரஸ் ஆளுங்களும் மட்டும்தான் வந்திருந்து ஒரு இரநூறு பேர்கிட்ட இருப்பாங்க. நேரா வீட்டாண்ட வந்துட்டு எங்க வீட்டுக்காரர் கீழே இருந்தார், அவரையும் பிடிச்சி வச்சுட்டு உங்க வீட்டுல ஏழு கோடி இருக்குது, இந்த மாதிரி நாங்க மேல போய் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அராஜகம் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்தாக்கா கீழே கீழே பூட்டை போட்டுட்டு என் பசங்க ரெண்டு பிள்ளைங்களும் நானும் இந்த பொண்ணும் தான் கூட இருந்திருந்தோம். பார்த்து மேலே போய் தப தபான்னு ஒரே ஓட்டம் ஓட்டிட்டு கேட்டையும் பூட்டிட்டு வால்வையும் மூடிட்டு தண்ணி வராம பண்ணிட்டு நைட்டெல்லாம் தண்ணி இல்லாம அன்னைக்கு சாப்பிட முடியாம குழந்தைங்களோட எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்க வீட்டுக்காரையும் பார்க்க விடாம கீழே அவரையும் மேல விடாம இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப அமக்கலம் பண்ணியிருந்தாங்க.
மேல இருந்து குழந்தை கீழே இருந்தா இது வரைக்கும் வந்து டார்ச் அடிச்சு ஒரே குழந்தைங்களை பயமுறுத்தி அதுங்க அழுக ஆரம்பிச்சிச்சு. நாங்க வெளியே போய் நின்னா வீடை கல்லை தூக்கி அடிப்பேன், நீங்க காசை எடுத்து கீழே கொடுங்க, கொளுத்திடுவேன், நீங்க எங்கெல்லாம் காசை வச்சிருப்பீங்க எங்களுக்கு தெரியும்னு ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசி ஒரு ரெஸ்ட் ரூம் கூட போக முடியல. ரெஸ்ட் ரூம் போகணும்னா தண்ணி வேணும், தண்ணியே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தோம் நாங்க.